என் அன்பு தங்கமே, நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என் பிள்ளையே, உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகள் வரப்போகிறது. என் பிள்ளையே, அனுதினமும் என் அப்பா முருகன் என்னை காப்பாற்றுவார். அவர் இருக்கையில் எனக்கு ஏது பயம் என்று முழு நம்பிக்கையுடன் வாழ்கிறாய். உன்னை நிச்சயம் நான் கைவிடப் போவதில்லை. உன் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்திக் கொண்டிரு. இனி உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். வெற்றியை தொடர்ந்து உன் உடலில் இருக்கும் எல்லா குறைகளையும் போக்கி உன்னை நலமாக நான் வாழ வைப்பேன் தங்கமே. நான் இருக்க எல்லாம் உன் வாழ்வில் கிடைக்கும். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பதில் ஏன் உனக்கு குழப்பம்? இல்லத்தில் நல்ல மாற்றம் இனி வரும் காலங்களில் நடைபெறும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர். உன் குடும்பத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இனி வரும் நாட்களில் என் அருளால் நிச்சயமாக நான் கிடைக்கும் தங்கமே. யாம் இருக்க பயமேன்? நான் உன்னோடு தானே இருக்கிறேன். எல்லா பயங்களையும் விட்டுவிடு. கந்தன் துணை இருக்கையில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகப் போகிறது. எனது அருளால் நீ நிச்சயம் நலமாக வாழ்வாய். என் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது தங்கமே. சந்தோஷமாக இரு. உன் வாழ்வை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையை பற்றிய பயம் இனி உனக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. நான் எண்ணியதெல்லாம் நிறைவேறுமா முருகா என்று என்னிடம் நீ கேட்டவையெல்லாம் எனது அருளால் இனி நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியான நாட்கள் எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தருணத்தை உன் அப்பா முருகன் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியாகவே மாறும். எனது அருளால் நீ நலமுடன் இருப்பாய். உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என்னிடம் பகிர்ந்து கொள். நிச்சயமாக அது நிறைவேறும் தங்கமே. நீ சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு ஒரு துணையாக நான் இருக்கிறேன். அதை ஒருபோதும் மறந்து விடாதே. யாம் இருக்க பயமேன்? சரவணன் உனக்கு துணை இருக்கையில் வாழ்க்கையில் எந்த கலக்கமும் இல்லாமல் தைரியமாக இரு தங்கமே.